கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, ஒரு சரணத்தை பாடலை பாடி என்னுடைய சாட்சியை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நானே வழி, நானே sathiyam, நானே ஜீவன் மகளே, உனக்கு நானே வழி, நானே sathiyam, நானே ஜீவன் மகனே, என்னாலன்றி உனக்கு விடுதலை இல்லை, என்னாலன்றி உனக்கு நிம்மதி இல்லை, என்னாலன்றி உனக்கு விடுதலை இல்லை, என்னாலன்றி உனக்கு நிம்மதி இல்லை. வருவாயா என் மகனே, இதயத்திலே இடம் தருவாயா, வருவாயா என் மகளே, இதயத்திலே இடம் தருவாயா. நானே வழி, நானே sathiyam, நானே ஜீவன் மகளே, உனக்கு நானே வழி, நானே sathiyam, நானே ஜீவன் மகளே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான இந்த tv சேனல் டேனியல் ஐயாவுக்கும் கிறிஸ்து அழைக்கிறார் சேனலுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி சொல்லுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. என்னுடைய பெயர் ஆண்ட்ரூஸ். நான் பிறந்து வளர்ந்தது அத்தனையும் தண்டையாரப்பேட்டை Kasimedu பகுதியிலே. நான் ஒரு பாரம்பரியமான கத்தோலிக்க கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்து வளர்க்கப்பட்டேன். கிறிஸ்து யார் என்று எனக்கு தெரியாது. என்னுடைய தகப்பனாருடைய தொழில் தங்க நகை வேலை செய்கிற ஆச்சாரி தொழில் செய்து கொண்டிருந்தார். என்னுடைய தகப்பனாருக்கு இந்து குடும்பத்திலிருந்து ஒரு பெண்ணை என்னுடைய தகப்பனார் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். என்னுடைய தாயார் எங்கள் வீட்டுக்கு வந்து இப்படியா குடும்பம் நடத்தப்பட்டிருந்தது. என்னுடைய குடும்பத்தில் கூடுமான வரைக்கும் ஓரளவுக்கு எங்களுக்கு அந்த தொழில் மூலம், எங்கள் தகப்பனாருடைய தொழில் மூலமாக ஓரளவுக்கு நாங்கள் அப்படி வசதியாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த காலகட்டங்கள் வரும்போது என்னுடைய தகப்பனாருக்கு என்னுடைய தகப்பனாருடைய தகப்பனார், அதனுடைய தாத்தா வந்து இறந்த காலத்தில் அந்த குடும்பத்துடைய முழு பொறுப்பும் என்னுடைய தகப்பனார் மேலே அமர்ந்ததுனால முழு குடும்பத்தையும் நடத்த வேண்டிய, கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் என்னுடைய தகப்பனார் தள்ளப்பட்டார். இந்த குடும்பத்துடைய கஷ்டங்கள் அதிகமானதுனால நாங்கள் பிறந்து வளர்ந்த அந்த பகுதியில் என்னுடைய தகப்பனாருக்கு குடிப்பழக்கம் ஏற்பட்டபடினால குடும்பத்தில் ரொம்ப கஷ்டத்தினுடைய சூழ்நிலை ஏற்பட்டது. என்னுடைய தாயார் மிகுந்த கஷ்டப்பட்டார்கள். அப்போது இந்த குடும்பத்தில் மூத்த பையன் நான் தான். எனக்கு கீழே வந்து நாலு தம்பிங்க இருக்காங்க. என்னுடைய தகப்பனாருக்கு நல்ல குணம் உண்டு, நல்ல வருமானம் இருந்தது. குடும்பம் பெருசாக இருந்ததுனால அதிகமான செலவு ஏற்பட்டதுனால அந்த எல்லாருக்கும் திருமணம் பண்ணோம் என்னுடைய தகப்பனார் தான். அந்த சூழ்நிலை என் தாயார் அதுக்கு அதிகமாக ஒத்துழைச்சார்கள். ஒத்துழைக்கிற கா கா காரணத்தினாலே அப்போது அந்த குடும்பத்தினுடைய பாரம், வருமானம் குறைஞ்சதுனால எங்களுக்கு கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் கடன் தொல்லை அதிகமாக வர ஆரம்பிச்சது. மற்றவெல்லாம் அவங்க என்னுடைய தகப்பனாருடைய ஃபேமிலி எல்லோரும் எல்லாரையும் என்னுடைய கூட பிறந்தவங்க அவங்க தங்கச்சியெல்லாம் திருமணம் பண்ணி கொடுத்துட்டாரு. எங்கள் ஃபேமிலி, எங்களுக்குள்ள எங்கள் ஃபேமிலி, நான், என்னுடைய தாயார், தகப்பனார் இப்படி வாழும்போது எங்களுக்கு அஞ்சு பிள்ளைங்கன்றதுனால எங்களுக்கு கொஞ்சம் தேவைகள் அதிகமாக காணப்பட்டது. வருமானம் குறைஞ்சதுனால இந்த சூழ்நிலையில் எங்கள் அம்மா எங்கள் அப்பா என்னை படிக்க வைக்க ஆசைப்பட்டாங்க. ஆனால் எனக்கு படிப்பு அறிவுன்றது சரியாக வரல. என்னை கொண்டு போய் மறுபடியும் இன்னொரு ஸ்கூலில், அதாவது தண்டையார்பேட்டிலேருந்து Kasimedu டில் ஒரு தனியார் ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த ஸ்கூலில் கொண்டு போய் கூட நண்பர்களோடு கூட சேர்ந்து கொண்டு சினிமா தேட்டருக்கு போகிறது, எல்லா இடத்துலையும் சாப்பிட்றது கொண்டு சுற்றிட்டு இருப்பேன். கடலோர பகுதியை சுற்றுவேன். இப்போ இதுக்கெல்லாம் காசு எப்படின்னாக்கா, என் வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் அவங்க ட்ராயரில் வச்ச காசு என்ன பண்ணுவேன், நான் தெரியாமல் அவங்களுக்கு கொண்டு போயிடுவேன். ஒரு சில நேரத்தில் நண்பர்கள் எனக்கு என்ன பண்ணுவாங்க, வெளியே கூப்பிட்டு போய் இந்த சினிமா தேட்டர் போகிறது, அங்கே இங்கே போகிறதுன்னு படிப்படியாக படிப்படியாக என்ன ஆச்சுனாக்கா சுத்தமாக எனக்கு படிப்பே வராத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால வேலைக்கு அனுப்பணுன்ற எண்ணம் எங்கள் வீட்டில் வந்துடுச்சு. ஏன்னா எங்கள் அப்பா வந்து இந்த நகை தொழில் வேலை செய்தார். ஆகையினால் இவன் படிக்க மாட்டான்னு பட்டு இவனை என்ன பண்ணலாம், எங்கள் அப்பா கூடவோ சவுகார்பேட்டைக்கு வேலைக்கு அனுப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு என்னை வேலைக்கு சவுகார்பேட்டையில் எங்கள் அப்பா கூட அனுப்பிச்சிட்டாங்க. எங்கள் அப்பா வந்து தங்க நகை தொழிலாளர், ஆச்சார் வேலை செய்தார். எங்கள் அப்பாவுக்கு வந்து அந்த கோரடு எடு, இந்த இது எடு, சுற்றி எடு, அது எடு, இந்த எடுப்புடி வேலைங்க நிறைய செஞ்சுட்டே இருப்பேன். இந்த செய்துட்டே இருக்கும்போது எனக்கு என்னாச்சு, வீட்டிலேருந்து அப்படியே அங்கே இங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்ததை அங்கேயும் கொஞ்சம் என்ன பண்ணிட்டேன், நான் கை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதில் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அந்த திருடுற பழக்கம் கொஞ்சம் ஏற்பட்டு போச்சு. அதை வந்து எங்கள் அப்பா நேரில் என்ன பண்ணார் பார்த்துட்டு, எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் கொஞ்சம் மன கஷ்டம் ஏற்பட்டு என்னை வேலையிலேருந்து வெளியே அனுப்பி விட்டார். அனுப்பி விட்ட பிறகு சரி வீட்டில் இருக்கும்போது பார்த்தா படிப்பையும் ஏறல, வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அது ஒரு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. பதினெட்டு பத்தொம்பது வயசு ஆனோடனையும் நான் அதே ஆச்சாரி வேலையை எங்கள் லோக்கலில் இருக்கிற பட்டறைகளில் போய் நான் வேலை செய்ய ஆரம்பித்தேன். வேலை செய்ய ஆரம்பித்த போது எனக்கு அப்படியே அந்த குடிப்பழக்கம் என்னப்பட்டு அப்படியே ஒவ்வொரு பழக்கமாக எனக்கு வந்துருச்சு. ஏன்னா எல்லாருமே தண்ணி அடிப்பாங்க, நானும் கூட சேர்ந்து என்ன பண்ணுவேன், நல்லா தண்ணி அடிப்பேன், நல்லா ஊர் சுற்றுவேன், வீட்டுக்கு வருமானத்தை கொடுக்க மாட்டேன். இப்படியா நான் வாழ்ந்து கொண்டிருந்த போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக எனக்கு அரசியலில் கொஞ்சம் எனக்கு ஈடுபாடு அதிகமாகிடுச்சு. அந்த ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயசில் எனக்கு தலைவர் யாருன்னாக்கா மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியுடைய அந்த கட்சியில் எனக்கு லோக்கலில் வந்து ஒரு பொறுப்பு ஒன்று கொடுத்துட்டாங்க. இந்த அரசியலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே எனக்கு ஒரு பொறுப்பாளியாக கொடுத்து அந்த சங்கத்தினுடைய தலைவராக இருந்தேன். ஆறாவது வட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி தலைவராக நான் பணியாற்றி கொண்டு ரொம்ப சிறப்பாக பணியாற்றுவேன். பணியாற்றும் போது இந்த ரவுடிசம், என்னை சண்டை போடுறது, கொண்டு போய் லாக்அப் பண்ணுறது, என்னை கொண்டு போய் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்காகவே நான் என்ன பண்ணேன், சிறைசாலை சென்றவன். இப்படி அந்த அரசியலில் அதிகமாக அதிகமாக இருக்க இருக்க எனக்கு குடிப்பழக்கம் ரொம்ப அதிகமாகி, சரி இவன் திருந்துவான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு திருமணம் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணாங்க. ஒரு நல்ல குடும்பத்துலேருந்து பெண் எடுத்தாங்க. அவங்களும் எங்களை மாதிரி பாரம்பரியமான கத்தோலிக்க கிறிஸ்துவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. அந்த மகளை எனக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க. என்னுடைய மனைவி பேர் வந்து சகாயமேரி. அவங்களும் கத்தோலிக்க கிறிஸ்துவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க குடும்பத்திலேயே அந்த என்னுடைய மனைவி அதிகமாக Jebam பண்ணுவாங்களாம், எனக்கு தெரியாதது. அப்போது என்னுடைய தாயார் வந்து இந்து குடும்பத்திலேருந்து திருமணம் பண்ணி எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. எங்கள் அம்மா வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அன்பை எங்கள் அம்மா தாயார் ருசி பார்த்தாங்க. ருசி பார்த்த பிறகு ஃபஸ்ட்டு எங்கள் குடும்பத்தில் கிறிஸ்துக்குள்ளே வந்தது என்னுடைய சகோதரன்.
ஆண்டோனி, ரெண்டாவது என்னுடைய தாயார், மூணாவது என்னுடைய மனைவி. இவங்க மூணு பேர் மாத்திரம்தான் திருச்சபைக்கு போவாங்க, ஆராதனைக்கு போவாங்க, ஜெபக்கூடத்துக்கு போவாங்க. ஆனால் எங்களுக்கு யாருக்கும் அந்த வாசனையே இல்லை. எனக்கு முதல் குழந்தை பிறந்தது. முதல் குழந்தை பிறந்த உடனே எனக்கு குடிப்பழக்கம் நிக் நிற்க முடியல. அப்போ எனக்கு என்ன ஆச்சுனாக்கா, தொடர்ந்து என்னுடைய சரீரத்தில் ஃபீவர் அதிகமாகிடுச்சு. ஜுரம் வர ஆரம்பித்த உடனே ரெண்டு நாள் மூணு நாள் ஜுரம் வரும், ரெண்டு நாள் நல்லா இருப்பேன், மறுபடியும் போய் குடிப்பேன், மறுபடியும் மூணு நாள் நல்லா இருப்பேன், மறுபடியும் ரெண்டு நாள் போய் குடிப்பேன். அப்போ எனக்கு எல்லாமே டெஸ்ட் எடுத்தாங்க. நானும் என் வயசு உள்ள ஒரு சகோதரன் ரெண்டு பேரும் சென்னை Kasimedu மீன் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற, மீன் மார்க்கெட்டுக்கு எதிரில் இருக்கிற ஜெயச்சந்திரன்ற ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், அவர் தான் எனக்கு எல்லாமே டாக்டர் வந்து பார்த்தார். என்னுடைய வயசில் ஒருத்தரும் நானும் ஒரே வியாதியில் போய் அந்த டாக்டர்கிட்ட நின்னோம். அவருக்கும் கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆயிடுச்சு, எனக்கும் கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆயிடுச்சு. Blood, x-ray, scan, blood test எல்லா டெஸ்ட்டும் எடுத்த உடனேயும் எனக்கு இருக்கிற சேம் வியாதி அவருக்கு தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு உங்கள் மத்தியிலே சாட்சி சொல்லி கொண்டிருக்கிற நான் பின்னால் சொல்கிறேன், நான் உயிரோடு கூட இருக்கிறேன். அந்த சகோதரன் இந்த உலகத்தில் இல்லை, அவர் அந்த வியாதியில் மரித்து போயிட்டார். இந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கும்போது என்னோடய வேலை செய்கிற ஒரு சகோதரன், என்னுடைய நண்பர், எவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் செலவு பண்ணோம், நோய் நல்லா வர மாதிரி தெரியல. அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் பத்தாயிரரூபா கேட்டாங்க. அப்போ தான் அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் திறந்துருக்குறாங்க. பத்தாயிரரூபா கேட்டாங்க இந்த ஸ்டோன் எடுக்கிறதுக்கு, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக. எனக்கு வந்து குடும்பத்தில் வசதி இல்லாத ஒரு சூழ்நிலை, அவ்வளோ செலவு பண்ணுறது எங்களுக்கு வசதி இல்லை. என்னுடைய நண்பர் வந்து என்னை அடிக்கடி தொந்தரவு பண்ணுவார். வா சர்ச்சுக்கு போகலாம், போய் Jebam பண்ணிட்டு வரலாம் பாஸ்டர்கிட்ட. நானும் அவர் என்ன பண்ணுவேன், ஒரு வாரம் அடுத்த வாரம் வரோம், அடுத்த வாரம் வருவேன்னு சொல்லிட்டு இப்படியே அவருக்கு நான் சாகு போக்கு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த சகோதரர், அவர் பேர் வந்து ஜான், என் கூட ஒர்க் பண்ணவர், வேலை செய்தவர். அவர் என்னை என்ன பண்ணார், ஒரு சண்டே ஒரு சண்டே வந்து வீட்டாண்ட உட்காந்துட்டார், சர்ச்சுக்கு வாங்க போகலான்னு. நான் சொன்னேன் அடுத்த வாரம் வரங்கன்ட்டேன். வியாழக்கிழமை தோறும் நான் எனக்கு போயிருக்க திருச்சபையில் Bible ஸ்டடி வைப்பாங்க. என்னை ஒட்டாரமாக என்ன பண்ணார், சைக்கிளில் உட்கார வச்சு என்னை கூப்பிட்டு போயிட்டார். கூப்பிட்டு போய் அந்த திருச்சபையில் உக்காந்து நான் கடைசி சேரில் உட்காந்துருக்கேன். எல்லாம் பிரசங்கம் பண்ணாங்க, பாட்டு பாடினாங்க, ஆராதனை பண்ணாங்க. ஆனால் எனக்கு எதுவுமே சரியாக கேட்கல. கடைசியாக அந்த ஐயா ஒரு ஆல்ட்ரு கால் கொடுத்தார். எனக்கு இப்போ தான் ஆல்ட்ரு கால்னு தெரியும். அவர் சொன்னார், இன்றைக்கு மரித்தால் பாவம் மன்னிப்பு நிச்சயம் இல்லாதவர்கள் உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டால் இயேசு உங்கள் பாவங்களை மன்னிப்பார். அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனுக்கு தேவன் இரக்கம் செய்கிறார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவர் ஒரு வசனம் சொன்னார், ஞாபகம் இருக்குது இன்னைக்கு. நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். யாரெல்லாம் உங்கள் பாவங்களை அறிக்கையிடுறீங்களோ அவங்களையெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சந்தித்து உங்களுக்கு ஒரு புது வாழ்வு கொடுக்குறாரு. இப்படி இருக்க ஒரு கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையன ஒழிந்தன எல்லாம் புதிதாக என்ன. இந்த வசனங்கள்லாம் அவர் சொல்லும்போது கடைசியாக உங்களை உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்கன்னு நானும் கண்ணை மூடி என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். என் பாவத்தை நான் அறிக்கையிட்டேன். அந்த ஐயா எனக்கு என்றைக்கே இருக்கிறாரு, என்னுடைய தலைமை போதகர் ரெவரன் ஜே ஜோசப் ஐயா அவங்க எனக்காக Jebam பண்ணார். நானும் கண்ணை மூடி Jebam பண்ணேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த Jebam பண்ணி அவர் முடித்த பிறகு நான் கண்ணை திறந்து பார்த்தேன். ஒரு ரெண்டாயிரம் டியூப்லைட்டு போட்டால் என்ன வெளிச்சம் இருக்குமோ அதே போல் ஒரு வெளிச்சம் என் கண்களுக்கு முன்பாக நான் அதை கண்டேன். அது மாத்திரமல்ல, என்னுடைய இருதயத்துக்குள்ளே ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி, ஒரு மிகுந்த ஆனந்தம், ஒரு மிகுந்த சந்தோஷம். என் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஒரு சந்தோஷத்தை நான் இது வரைக்கும் நான் அனுபவிச்சதே இல்லை. எனக்கு அதன் பிறகு தான் நான் Bible லாம் வாசிக்க, பாட்டு பாட, ஆராதனை பண்ண ஆரம்பித்த பிறகு இதுதான் ரட்சிப்பின் சந்தோஷம்னு எனக்கு தெரியாது. இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை நான் பெற்றுக்கொண்ட உடனேயும், பெற்றுக்கொண்ட அன்னைக்கே இருபத்தி நாலு மணி நேரம் குடிச்சிருந்த நான் அன்றைக்கே குடிய விட்டேன். பயங்கரமாக கெஞ்சா அடிப்பேன், சிகரெட் பிடிப்பேன், பீடியெலாம் நிறைய பிடிப்பேன். எங்கள் இடத்துல நிறைய பிடிப்பாங்க. இந்த அதெல்லாம் சர்வசாதாரணம். இந்த பழக்கத்தை நான் அன்றைக்கே அன்னைக்கே ஒரே நாளில் அந்த பழக்கத்தை விட்டுட்டேன். அன்னைக்கு விட்ட அந்த பழக்கம் இந்த நாள் வரைக்கும் ஆண்டவர் என்னை பத்திரமா பாதுகாத்தார். அது மாத்திரமல்ல, இந்த பெற்ற சந்தோஷத்தை என் கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாமே எங்கள் நம்ம தண்டையார்பேட்டை பகுதியில் தான் இருப்பாங்க, இன்றைக்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் எத்தனையோ முறை இயேசுடைய அன்பு சொல்லி எல்லாரையும் நான் திருச்சபையில் கொண்டு போய் உட்கார வச்சு கிறிஸ்துடைய அன்பை அவங்க ருசி பார்க்கணுன்னு. ஆனால் ஒரு சிலர் அதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கி அவங்க ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளோ பெரிய நல்லவர் என்பதை அவர் என்னை சந்தித்த பிறகு தான் எனக்கு அது தெரியும். ரொம்ப ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல திருச்சபை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். என்னுடைய தலைமை போதகர் என்னை ஆவிக்குரிய ரீதியாக என்னை நல்லா வளர்த்தார். வளர்த்து அந்த நாளிலே நீ வந்து திருக்கண்டலம் என்ற வில்லேஜுக்கு ஊழியத்துக்கு போகணுன்னு சொல்லிட்டு என்னை அனுப்பினார். நான் இங்கே உட்காந்து பேசுகிறேன் பாருங்கள், இதுதான் அந்த கிராமம். இந்த கிராமத்தினுடைய பெயர் வந்து திருக்கண்டலம். எங்கள் திருச்சபையினுடைய கிளை சபை இது. இந்த கிராமத்துக்கு வரும்போது ஒரே ஒரு விசுவாசி இருந்தாங்க அந்த கிராமத்தில், ஒரே ஒரு அம்மா, ஒரு ஃபேமிலி. அந்த அம்மா வந்து ஊருக்குள்ளே இருந்தாங்க. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா கிராமத்துக்குன்னு நீங்கள் வந்துட்டிங்கன்னாக்கா ஊர் ஊர் ஒன்று இருக்கும், காலனி பகுதி ஒன்று இருக்கும். இப்போ நான் இருக்கிறது ஊர் பகுதி. இப்போ என்னுடைய நான் நடத்துகிற இந்த திருச்சபைக்கு என்னை மிஷினரி அனுப்பினார். ஆனால் எனக்கு இந்த ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆண்டவர் பேசுகிறார் ஆண்டவர் பேசுகிறார் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஆண்டவர் என்னோட கூட அதிகாலை சரியாக மூணு முப்பது மணி அளவில் பேசுகிறார். ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்கிறாரு. அப்போது ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளையாகி ஆராதனைக்கு போகிறது எல்லாத்துலேயும் பங்கு கொண்டேன். நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ புறப்பட்டு போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், நீ யாரையெல்லாம் ஆசீர்வதிப்பாயோ அவர்களையெல்லாம் நான் ஆசீர்வதிப்பேன்ற வார்த்தை அதிகாலை மூணு மணிக்கு எனக்கு என்னுடைய காதுக்கு தெளிவாக வருது எனக்கு. அப்போ மறுநாள் நான் Bible எடுத்து வாசித்து பார்க்குறேன். எந்த இடத்துல இருந்துன்னு பார்த்தா ஆதியாகம புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துலேருந்து மூணாவது வசனம் வரைக்கும் நான் உண்மையாக ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அப்போது இந்த இடத்துக்கு என்னை ஆண்டவர் தான் கொண்டு வந்தார் என்று நான் உறுதிப்படுத்தினேன். அப்போ நான் இயேசு ஏற்றுக்கொள்கிறதுக்கு எனக்கு தேவனாய் கர்த்தர் எனக்கு ஒரு வாசலை திறந்தார். நீங்கள் இந்த கிராமத்துக்கு போகணுன்னு சொல்லி என் தலைமை சபையிலேருந்து எனக்கு எனக்கு லெட்டர் எழுதி கொடுத்தாங்க, நீங்கள் போகணுன்னு. நான் மிகுந்த சந்தோஷத்தோடு இங்கே ஊழியத்துக்கு வந்தேன். இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க யார் என்னன்றது எனக்கு தெரியாது. நான் கிராமத்துக்கு அனுப்பின உடனே ரெட் ஹில்ஸ் வந்து இறங்குறேன். இந்த கிராமத்துக்கு எங்கெங்கே பஸ் இருக்குன்னு அவர் சொன்னாங்க, ஒரே ஒரு பஸ் தாங்க அந்த வில்லேஜுக்கு போகிறதுக்கு, வேறு பஸ்ஸு கிடையாதுங்க அப்படின்னாங்க. ரிட்டன் எப்படிங்கன்னு கேட்டேன். ரிட்டன் வந்து இங்கே பஸ்ஸெலாம் இல்லைங்க, இந்த பஸ்ஸு வந்து போயிடுச்சுன்னா அவ்வளோதாங்கன்னு கேட்டாங்க. ஆனால் கரெக்டாக ரெட் ஹில்ஸில் நிற்கிறேன். இந்த ஊருக்கு வர்ற ஒரே ஒரு பஸ்ஸு கரெக்டாக மணி அஞ்சரை மணி இருக்கும்.
ஐம்பத்தெட்டு டின்ற ஒரே ஒரு பஸ்ஸு, அதான் இந்த ஊருக்குள்ளே வர்ற பஸ்ஸு. ஏங்க நீங்கள் தேடி இருந்தீங்களா அந்த பஸ்ஸு இதோ வருது பாருங்க. இப்போ தான் நான் என் மனசுக்குள்ளே வந்தது, இந்த ஊழியத்துக்கு என்ன ஆண்டவர் அழைச்சிருக்கிறாரு. இந்த ஊருக்குள்ளே வந்து இறங்கினேன். எங்களுக்குன்னு ஒருத்தரை நியமித்தாங்க இங்கே இந்த ஊருக்குள்ளே. அந்த இடத்துல ஒரு ரெண்டு ஐயா, ஒரு அம்மா ஒருத்தர். அந்த சின்ன பொண்ணம்மா வீடு இருக்குது. அங்கே இருக்கிறவங்க வந்து என்ன அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஊருக்குள்ளே வந்து நான் ஊழியம் செய்கிற வீடு church எதுன்னாக்கா, அது இரவு முழுவதும் ஆடு தங்க வைப்பாங்க. பகல் நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு திருச்சபை நடத்த அந்த ஆட்டுக்கொட்டாயை சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க. ஆட்டுக்கொட்டாய் எவ்வளோ சைஸ் இருக்கும் பாருங்கள். ஆடு எப்படி குனிஞ்சு போகுதோ அதே போல் தான் நானும் குனிஞ்சு போக முடியும். முதல் முதல்ல அந்த ஆட்டுக்கொட்டாயில் ஊழியம் ஆரம்பித்து ஆண்டவராகிய தேவன் ஒரு நாலு பேர் இருந்தாங்க மொத்தம் திருச்சபை விசுவாசிங்க. மற்றபடி ஊருக்குள்ளே தான் ஜனங்க வந்தாங்களே தவிர மற்றபடி காலனியில் ஜனங்க வரமாட்டாங்க இங்கே. இன்றைக்கு அநேக ஜாதியார் இந்த திருச்சபையில் கூடி வந்து ஆண்டவரை ஆராதனை செய்கிறார்கள். அன்றைக்கு இருந்ததே நாலே நாள் ஆத்துமா தான். ஆனால் நூற்றி ஐம்பது பேரை ஆண்டவராகிய தேவன் எனக்கு இந்த திருச்சபையில் இந்த ஊழியத்தில் கர்த்தர் எனக்கு கொடுத்துருக்கிறார். அது மாத்திரமல்ல, நானும் என்னுடைய மனைவியும் ஆரம்ப காலத்தில் இங்கே வரும்போது எங்களுக்கு சைக்கிள் கூட இல்லை, நடந்தே வருவோம் நாங்கள் இந்த கிராமத்துக்கு. மூன்றரை கிலோமீட்டர் நாங்கள் நடந்தே வந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்போது ஆண்டவர் எங்களுக்கு வந்து சொந்தமான வாகனங்கள்லாம் கொடுத்தார். ஒரு பைக் கொடுத்தாரு. அதுக்கடுத்தது வீடு இல்லாத இருந்த எனக்கு சொந்தமான ஒரு வீடை கட்டும்படியாக தேவன் எனக்கு கிருபை செய்தார். அது மாத்திரமல்ல, நல்ல அருமையான ரெண்டு பிள்ளைகளை கொடுத்தாரு. மூத்த மக பேர் வந்து கெவினா, பிஏ முடிக்க திருமணம் முடிக்க நல்ல அருமையான மாப்பிள்ளையை கொடுத்தார் எனக்கு. ரெண்டு பிள்ளைங்களை அவங்களுக்கு கொடுத்தாரு. அதே போல் இளைய மகன் நவீன் இமானுவேல் Bible காலேஜ் முடிக்க அவருக்கு திருமணம் பண்ண, எனக்கு ஊழியத்தில் இன்றைக்கு இந்த திருச்சபையில் எனக்கு எல்லாவற்றிலும் உறுதுணையாக இருக்கிறாரு. அவருக்கும் திருமணம் பண்ணி அவருக்கு ரெண்டு அருமையான பிள்ளைகளை தேவன் கொடுத்தார். ஒரு பேரன் ஒரு பேத்தி கொடுத்துருக்காரு. அந்த அருமையான மருமகளும் ரொம்ப அருமையான ஒரு மகளை எங்களுக்கு கொடுத்தாரு. இவ்விதமாய் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய தேவன் என்னை ஆசீர்வதித்து இன்று வரைக்கும் எனக்கு நல்ல குடும்பத்தை கொடுத்து, எனக்கு என்னுடைய சரீரத்தில் அறுபத்தஞ்சி வயசாகுது எனக்கு.
ஆரோக்கியத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். எனக்கு பிபி இல்லை, சுகர் இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை. நல்ல திடகாத்திரமாக ஆரோக்கியமாக இருக்கும்படியாக இந்த அறுபத்தஞ்சு வயசுலேயும் எனக்கு என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்த அந்த சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் இந்த ஒளிபெருக்கி மூலமாக, இதன் மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். மதத்தை மாற்றும்படியாக இயேசு இந்த பூமிக்கு வரல. நான் அனுபவிச்சதை, உண்மையாய் நான் அனுபவிச்சதை உங்கள் மத்தியிலே பேசி கொண்டிருக்கிறேன். இந்த வார்த்தை உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பிரயோஜனமாக இருக்கும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். மரித்தேன், சதா காலமும் உயிரோடு கூட இருக்கிறேன். எனக்கு கொடுத்த அந்த சுகத்தை, நல்ல குடும்பம், நல்ல ஊழியம் உங்களுக்கும் தேவன் கொடுக்க அவர் இன்றைக்கு வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக ஊழியர்களை வைத்து ஊழியங்களை ஆரம்பிக்கும்படி, அநேக ஊழியர்களை உருவாக்கும்படியான ஒரு தேவன் ஒரு நன்மையை, ஒரு கிருபை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த தேவன் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். கர்த்தர் என்னார் என்று ருசி பார்த்த நான் உங்கள் மத்தியிலே, எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நான் அனுபவிச்சதை உங்கள் மத்தியிலே இப்போ நான் பேசி கொண்டிருக்கிறேன். நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆண்டவராக இயேசு ஏற்றுக்கொண்டு அவருக்காக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணித்து பாருங்கள். இயேசுவேன்னு ஒரு வார்த்தை கூட்டு பாருங்கள். எனக்கு அற்புதம் செய்து எனக்கு ஒரு புது வாழ்வு கொடுத்து என்னை இன்றைக்கி நல்ல நிலைமையில் வச்சிருக்கிறார். ஒரு முறை நீங்கள் கூட்டு பாருங்கள். உங்கள் கடன் பாரம், உங்கள் வியாதி, உங்கள் சோர்வு, உங்கள் பலவீனம் எல்லாமே உங்களை விட்டு நீங்கள். நான் வாழ்ந்திருந்த காலத்தில் கஷ்டப்பட்டு வாழ்ந்திருந்தேன் நான். ஆனால் இன்றைக்கி நான் யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்காத அளவுக்கு என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். என் மூலமாக அநேக போதகர்மார்களை உருவாக்கும்படியான ஒரு கருவியாக என்னை வைத்திருக்கிறார். நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய படிப்பாளி எல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு தேவன் கொடுத்த அந்த தயவு, அந்த இரக்கம், அந்த அன்பு, அதை தான் உங்கள் மத்தியில் பேசுகிறேனே தவிர இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மதம் மாற்றுறதுக்காகவோ எதுக்காகவும் வரல. நல்ல வாழ்க்கை எனக்கு கொடுத்தார். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையன ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின. என் வாழ்க்கையில் அப்படி தான் எல்லாமே புதிதாயின. நல்ல ஆரோக்கியத்தோடு நல்ல சுகத்தோடு வச்சிருக்கிற இந்த தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். உங்களுக்கு யாருக்காவது Jebam பண்ணணும்னா இந்த ஒலிபெருக்கி மூலமாக நான் உங்களுக்கு பிரார்த்தனை செய்யும்படியாக இருக்கிறேன். உங்களுக்காக Jebam பண்ணும்படியாக இருக்கிறேன். ஆண்டவரே, இந்த தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, அற்புதமான ஒவ்வொரு குடும்பத்துக்காக நான் ஜெபிக்கிறேன். என்னை போல் எத்தனையோ வாலிப காலத்தில் இருந்த நண்பர்கள், குடிப்பழக்கத்திலையும் தவறான பழக்கத்தில் இருந்தவங்களே ஆண்டவரே ஏசப்பா இவங்களை எல்லாம் நீங்கள் விடுதலை ஆக்கி இந்த வாழ்க்கையை புதுப்பித்து தரும்படியாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான சாபங்கள் பாவங்கள் எல்லாம் நீங்கி இவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு ஆண்டவரே எங்களுக்கு கிருபை செய்யப்பட நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே இந்த தொலைபேசி மூலமாக இந்த டெலிகாஸ்ட் பண்ணுற அருமையான டேனியல் ஐயாவுக்காக நான் செபிக்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்காக அவரையும் அவருடைய ஆண்டவரே சேனலையும் ஆண்டவரே கிறிஸ்து அழைக்கிறார் அந்த சேனலையும் நீங்கள் ஆசீர்வதிக்கும்படி, அநேகருக்கு இவர் ஆசீர்வாதமாக இருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்யுங்க. பார்த்து கொண்டு அத்தனை பேர் கர்த்தர் பலப்படுத்துங்க. அவங்க வியாதி, வறுமை, வேதனை, துக்கம், கண்ணீர், ஓ துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னீர். அப்படி செய்யும், பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் நல்லவர். ஆமென். Thank you Jesus.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது ரிச்சி சேரிட்டி ட்ரஸ்ட் மூலமாக ஒரு கிராமத்தையே தத்தெடுத்து அந்த கிராமத்தில் வசிக்கும் கைவிடப்பட்ட திக்கற்ற முதியோர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு ஜாதி மதம் என்று பாராமல் தினமும் உணவளித்து வருகிறோம்.
எனக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கா ஆளே இல்லை, வீட்டில் சாப்பிடுன்னு சொல்கிறவங்களே இல்லை. அந்த மாதிரி வர வாங்கிட்டேன். இப்படி ரொம்ப வேதனையாக இருந்தேன். நான் நம்மளுக்கு சாகிற நேரத்தில் இந்த சூழ்நிலை கிடச்சிச்சேன்னு வேதனையாக இருந்தேன். அப்போது ஏசப்பா சாப்பாடு போய் சாப்பிட்லாம்ன்ட்டு சந்தோஷமாக வந்தேன். வந்து சாப்பிட்டுங்கிறேன். சாப்பாடு போடுறவங்களுக்கெல்லாம் நன்றி ஏசப்பா, நல்லா வாழணும், அவங்க நல்லா இருக்கணும், எங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்க, நாங்கள் பசி இல்லாத சாப்பிட்றோம், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருந்தால் எங்களுக்கு ஒன்றும் கொஞ்சம் சாப்பாடு சாகிற வரையிலும் கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பாங்க.
எனக்கு யாரும் கிடையாது, பிள்ளை இல்லை, பொண்ணு இல்லை, யாரும் இல்லை. சாப்பாடு போடுற ஐயாவா நல்லா அவங்க வீடு குடும்பம் நல்லா ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரை. இயேசு நாமத்தில் மகிமை உண்டாகட்டும். நானே ஒரு அனாதை சாமி, நான் வர்றேன். இந்த காலை குந்த முடியல, ஏந்துக்க முடியல. என் உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. ஒரு சாப்பாடு வந்து சாப்பிட்டு போகிறேன், உடம்பு ஆரோக்கியமாகுது.
ஏசப்பா, எனக்கு நீ தான் துணை, எனக்கு யாரும் கிடையாது. இந்த சாப்பாட்டில் தான் நான் வாழ்ந்து சாப்பிட்டு போய் படுத்துக்கிறேன். அதனால தான் ஏசப்பா உனக்கு நன்றி, கோடான கோடி நன்றி ஏசப்பா.
அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று. நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்றும் வேதம் சொல்லுகிறது. அது மட்டும் இல்லைங்க, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்றும் வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள், நீங்களும் இது போன்ற அநேக கிராமங்களில் ஒருவேளை உணவு கூட இல்லாமல் முதியோர்கள் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். இந்த கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு உணவளிக்க விருப்பமுள்ளவர்கள் இந்த மகத்தான ஊழியத்தில் இணைந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். தொடர்புக்கு seven two double zero seven one three five six three. கர்த்தர் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.